அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. பலஸ்தீன் மீட்பு போர் நூற்றி இருபத்தி ஒன்றாவது நாளை எட்டியிருக்கிறது. இந்த நூற்றி எழுபத்தொரு நாட்களாகவும் ஒரு ஹாஸ்டேஜஸை கூட மீட்க முடியாத இஸ்ரேல் நேற்று ஒருவரை கொலை செய்திருக்கிறது. அவர் உணவு, மருந்து இவை இல்லாமல் இறந்திருக்கிறார் என்பதை ஹமாஸ் போராளிகள் குழுக்கள் அறிவித்திருக்கின்றன. அவருடைய புகைப்படமும் வெளியிடப்பட்டிருக்கிறது. இதுதான் இந்த நூற்றி எழுபத்தொரு நாளிலும் இது சாதித்தது. ஹமாஸை அழிப்பேன் என்றார்கள். ஆனால் ஹமாஸ் இப்பொழுது இஸ்ரேலினுடைய பகுதிகளில் பலவற்றை கைப்பற்றி கொண்டதாக செய்திகள் வருகின்றன. நேற்று Abu Saud round about Abu Saud round about உங்களுக்கெல்லாம் எப்படி நினைவிருக்கும் என்று சொன்னால், முதலில் உணவு வாங்க போன இடத்தில் அவர்கள் மீது குண்டுகளையும் தரைப்படையும் ஏவி தாக்குதல் நடத்திய இடம். அந்த இடத்திலிருந்து இஸ்ரேலிய இராணுவத்தினர் முற்றாக அழிக்கப்பட்டிருக்கிறார்கள், விரட்டப்பட்டிருக்கிறார்கள். அதே போல் லெபனா இஸ்ரேலிலிருந்து காசாவிலிருந்து நான்கு இடங்களுக்கு நேற்று ஏவுகணைகள் தாக்குதல் நடந்திருக்கிறது. அதை என்ன சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், அது ஹமாஸ் போராளிகளின் கைகளில் சிக்கிவிட்ட இடமோ என்று தோன்றுகிறது. இஸ்ரேலுக்கு உள்ளால் பல இடங்களை ஹமாஸ் போராளிகள் கைப்பற்றி விட்டார்கள் என்று சிலர் சொல்லுகிறார்கள். அந்த இடங்கள் அஸ்தோத், செர்டோட், அஸ்கிலான், சிக்கிம் என்ற நான்கு இடங்கள். நான்கு இடங்களில் தொடர்ந்து அவர்கள் ராக்கெட்டுகளை த ராக்கெட்டுகளை கொண்டு தாக்கியிருக்கிறார்கள். பயங்கர சேதங்களை உண்டு பண்ணியிருக்கிறது. ஏற்கனவே அங்கிருந்த மக்களை எல்லாம், அங்கிருந்த செட்டில்மெண்டில் இருந்த மக்களை எல்லாம் பாதி அவங்களாவே போயிட்டாங்க. மீதியை இஸ்ரேலை அழைத்து நீங்கள் வெளியேறிவிடுங்கள் என்று கேட்டிருக்கிறது. ஒரு எவாக்குவேஷன் ஆர்டர் அந்த பக்கத்திலே போட்டதை நாம் இரண்டு நாட்களுக்கு முன்னாடி சொன்னோம். அதுக்கு பிறகு சிஃபா ஹாஸ்பிட்டலினுடைய பக்கத்தில் கூட எந்த இஸ்ரேலுடைய டேங்கும் வர முடியலை. அதை அடித்ததை ஒரு நாலஞ்சு வீடியோ போட்டு காட்டுறாங்க, அப்படியே நின்று எரியுது. அதே போல் சிஃபா ஹாஸ்பிட்டலுக்கு உள்ளால பூந்து இஸ்ரேலிய இராணுவத்தினரை தேடி தேடி சுட்டு தள்ளும் ஒரு நிலை இருக்கிறது. அதில் எந்த நோயாளிகளும் பாதிக்கப்படாமல், நோயாளிகளுக்கு இப்போ மருந்து இல்லை, எலக்ட்ரிசிட்டி இல்லை, ஒன்றும் இல்லாத ஒரு நிலையில் குற்றுயிரும் குறையுருமாகத்தான் உள்ளே கிடக்கிறார்கள். அதில் யாரும் பாதிக்கப்படாத அளவில் ஒரு பெரிய தாக்குதலை நடத்தியிருக்கிறார்கள். அதுக்கு பிறகு ஹாஸ்பிட்டலுக்கு வெளியில் அல் துஃபா அங்கிற இடத்துல கூட்டமாக வந்திருக்கானோ, அடித்து நொறுக்கியிருக்காங்க. பிறகு முன்னேறி வர முடியாமல் இஸ்ரேலிய இராணுவத்தினர் ஓடி ஒளிந்திருக்கிறார்கள். எங்கே போனாங்கன்னு தெரியல. அடுத்தது டேரிட் பலா அதில் வந்து ஹமாஸோடைய ஒரு ராக்கெட் லான்ச்சிங் பேடை நாங்கள் அழிச்சிட்டோம் அப்படின்னு நேற்று இஸ்ரேல் மீடியா முழுவதும் நீட்டி முழக்குகிறார்கள். ஆனால் இதை ஹமாஸ் போராளிகள் வந்து உறுதி செய்யவும் இல்லை, மறுக்கவும் இல்லை. அடுத்தது இஸ்லாமிக் ஜிஹாத் என்னுடைய அல் குஸ் பிரிகேடு இரண்டு மூன்று இடங்களில் இஸ்ரேலிய இராணுவ இராணுவத்தினர் போய்கொண்டு இருக்கும்போது குறுக்கே புகுந்து அல்லது ஆம்புஷ் பண்ணி தாக்கியிருக்கிறார்கள். அத்தனை பேரையும் அத்தனை பேரையும் அழித்திருக்கிறார்கள். மருத்துவமனையின் பக்கத்தில் எந்த இஸ்ரேலிய இராணுவம் வர முடியாத அளவுக்கு ஒரு பாதுகாப்பு வளையத்தை அவர்கள் இப்பொழுது ஏற்படுத்தி வருகின்றார்கள். சண்டை பயங்கரமாக நடந்து கொண்டு இருக்கிறது. அடுத்தது ஒரு சின்ன ஒரு ரிலீஃப், ஒரு நிவாரணமான செய்தி என்னவென்று சொன்னால், நேற்று இரநூத்தி மூணு ட்ரக்ஸு உணவுப் பொருள் காசாக்குள்ளால் வந்திருக்கு. அதில் இருபத்தஞ்சி ஜோர்டானில் இருந்து வந்தது. இது எல்லாமே கரீம் அபு சலீம் பார்டர் வழியாக தான் வந்திருக்கு. இந்த ரஃபா பார்டரை அப்படியே தான் வச்சுருக்கான். நான் ஏற்கனவே சொன்னேன், கரீம் அலி அபு சலீமுங்கிற ஒரு பார்டர் ஏரியாவும் இருக்குது. இது அபு சலோன்னு இவனை சொல்லுவான். அந்த ஏரியாவிலிருந்தும் உணவுப் பொருட்கள் வர முடியும்னு நஜுபாங்கிற இடத்தின் வழியாக ஹமாஸ் போராளிகள் தாராளமாக போக்குவரத்துகளை பண்ணுகிறார்கள் என்பது நாம் ஏற்கனவே சொன்ன செய்தி. அதை பற்றின எந்த தகவலும் இல்லை. ஆனால் இரநூத்தி மூணு ட்ரக்ஸ் போயிருக்கு. ஒரு ஆயிரம் டன் உணவு நார்தன் காசாக்கு போயிருக்கு. இந்த வடக்கு காசாக்கு உணவுப் பொருட்கள் போவதை பயங்கரமாக தடுத்தார். ஏன்னு தெரியுமா? வடக்கு காசா முதலில் எங்களுடைய பிடியில் இருக்கிறது என்று சொன்ன இஸ்ரேல், ரெண்டாவது தன்னுடைய பிடியில் அது இல்லை என்பதை மறைமுகமாக ஒத்துக்கொள்ள வேண்டிய ஒரு நிலை வந்தது. அங்கேதான் முதலில் ஹமாஸோடைய இராணுவ தளம் இருக்கு, ஹமாஸோடைய இராணுவ ஆயுதங்களுடைய கிட்டங்கி இருக்கு, ஹமாஸ் அங்கே தான் வலுப்பெற்றார்கள்னு சொன்னால் பிறகு பின்வாங்கி வந்தால் அந்த கதையெல்லாம் நம்ம சொன்னோம். ரொம்ப புகழ்பெற்ற குலானி பேரக்ஸ் என்று சொல்லக்கூடிய, அதாவது ஒரு அதில் உள்ள ஒரு இஸ்ரேலிய இராணுவத்தை பயிற்சி கொடுப்பதற்கு பல ஆயிரம் டாலர்கள் ஆகிறது என்று சொன்னவர்கள் அங்கிருந்து ஓடி வந்தார்கள். அதன் பிறகு இப்போ போய் அதை எட்டி பார்க்குறான். அதை இஸ்ரேலி மீடியாவே என்ன சொல்கிறது, அவன் நல்லா கன்சால்டேட் பண்ணிக்கிட்டாப்பா, நீ முதல்ல வெளியில இருந்து வந்தால இருபத்தெட்டு பிரிகேட்ஸ் வேலை செய்ய சண்டையிட்டுட்டு இருந்த இடத்துல நாலு பிரிகேட்ஸை நடத்திக்கிட்டு மீதி இருபத்தி நாலு வெளியில கொண்டு வந்த அந்த நேரத்தில் போராளிகள் குழு தங்களை உறுதிப்படுத்தி கொண்டார்கள். தங்களை ஸ்ட்ராட்டஜியை மாற்றிக்கிட்டாங்க, வார் டாக்டிக்ஸை மாற்றிக்கிட்டாங்க, புது ஆயுதங்களை கொண்டு வந்தாங்க என்ன சொல்கிறாங்க. இப்போ நார்தன் காசாவுக்கும் உணவுப் பொருள் போயிருக்கிறது. இது ஒரு இப்போ அந்த கேலண்ட், இது நத்தியானுக்கு நிச்சயமாக விருப்பம் கிடையாது. ஆனால் கேலண்டுங்கிறவன் நம்ம வாங்குகிற அடி கொஞ்சம் குறையணும்னா அல்லது ஹமாஸ் போராளிகளுடைய உள்ளுக்குள்ளால உள்ள தாக்குதல், ஒரு விஷயத்தை நம்ம கவனிக்கணும். ஹமாஸ் போராளிகள் இதுவரைக்கும் காசா பகுதியினுடைய பல பகுதிகள், கான் யூனிஸ், சுஜையா, பெய்த் ஹானூன், இந்த அல் ஜைத்தோன், இந்த பகுதிகளில் குறிப்பாக சிஃபா ஹாஸ்பிட்டல் பகுதியிலையும் அல் துஃபா பகுதியிலும் கராரா பகுதியிலும் இந்த பகுதியில் தான் ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணுறாங்க. இப்போ அவங்க என்ன செய்கிறாங்கன்னா, சிஃபா ஹாஸ்பிட்டலில் போய் எட்டாவது நாளாக அங்கே போய் உட்காந்து ஏதாவது செய்ய முடியுமான்னு பார்த்தா ஒன்றும் முடியலை. நோயாளிகளை பிடிச்சி இவங்க ஹமாஸ்ன்னு சில நேரங்களில் சொல்கிறான், சில நேரங்களில் அரெஸ்ட் பண்ணுறான். இதுதான் நடக்க தவிர அவங்க காசாவுக்கு வெளியில் தாக்குதலை ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த போராளிகள் குழுவினுடைய தாக்குதலுக்கும் ஹிஸ்புல்லா தாக்குதலுக்கும் என்ன வித்தியாசம்னு சொன்னால், போராளிகள் குழு இதுவரைக்கும் காசாவுக்கு உள்ளாலே தான் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க பல பகுதிகள்லையும். அதில் ஹிஸ்புல்லா தான் இஸ்ரேலுக்கு உள்ளாலே ஏறி அடிச்சுது. அதுவும் ஆக்குபைடு இஸ்ரேல் தான், ஏற்கனவே அறுபத்தேழு யுத்தத்தில் கைப்பற்றின இடம். ஆனால் டெல்லவி வரையும் ராக்கெட் அனுப்புனாங்க. அவனுடைய அணு ஆலைய ஆலைகள் இருக்கக்கூடிய இடத்துல ராக்கெட் அனுப்புனாங்க. இப்போ ஹமாஸ் போராளிகளும் வெளியில் வந்து இந்த நாலு இடத்த நல்லா தாக்கிட்டு இருக்காங்க, தொடுத்து தாக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த நாலு இடத்துல உள்ள குடியிருப்புகளில் உள்ளவர்கள் கைது செய்ய காலி பண்ணிட்டு போயிட்டாங்க. அது அவங்க கையில் இருக்கான்னு பேசக்கூடிய அளவுக்கு வரும். அப்போ இஸ்ரேலுக்கு காசா பகுதிக்கு உள்ளால நடக்கக்கூடிய சண்டையை மீறி அவங்க வெளியிலையும் தாக்க முடிகிற அளவுக்கு வலுப்பெற்று இருக்கிறார்கள். அப்போ நாள் போக போக அவங்களுடைய புது பலம் தான் வெளியில தெரிகிறது. இதை இஸ்ரேல் மீடியா ஃபுல்லாக ஒத்துக்கிடுது. நம்ம நான் காசாலையும் தோற்று போயிட்டோம், நார்தன் இஸ்ரேலில் இழந்துட்டோம், அதாவது லெபனானுடைய பார்டரில் நம்ம இழந்துட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதுக்கிடையில் நேற்று ஒரு பெரிய செய்தி, ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பாதுகாப்பு குழுவில் இந்த ரெசல்யூஷன், அதாவது போர் நிறுத்த தீர்மானம் வந்து நிறைவேற்றப்பட்டு விட்டது. அமெரிக்கா வந்து வீட்டோவை பயன்படுத்தலை. இந்த தீ இது ஒன்றுமே கிடையாது. நம்ம இப்போ நோன்பு பதினஞ்சு பதினாறில் உட்காந்துக்கிட்டு இருக்கோம். ரமலான் முடிகிற வரைக்கும் தான் இந்த சீஸ்ஃபயரா, இந்த போர் நிறுத்தமாக. அதில் பெர்மனண்ட் சீஸ்ஃபயர்னு இருந்த வார்த்தையை அமெரிக்கா சொல்லி எடுத்துட்டாங்களாம். நிரந்தர போர் நிறுத்தம்ங்கிற வார்த்தையை அகற்றி இருக்கிறார்கள். அப்போ என்ன அர்த்தம்? இதில் எந்த புண்ணியமும் இல்லை என்ன அர்த்தம்? இன்னும் இது எந்த தீர்மானமாக இருந்தாலும் இது மூணாவது நாலாவது தடவை ஐக்கிய நாடுகள் சபையினுடைய தீர்மானம் போர் நிறுத்தத்துக்கு. ஜெனரல் கவுன்சிலுடைய தீர்மானத்தை தூக்கி வெளியே போட்டான். எத்தனையோ தீர்மானங்களை வீட்டோ போட்டாங்க. இப்போ ரமலானுக்கு மட்டும் பன்னெண்டு நாளைக்கு மட்டும்தான் சீஸ்ஃபயரு. அதில் ஹமாஸ் போராளிகள் ஹாஸ்டேஜஸை விட்டுறணுமா, ஆனால் அவங்க கேட்குற அளவில் உள்ள கைதிகளை விட மாட்டார்களாம். இப்போ அந்த கேலண்ட் அவன் என்ன செய்கிறான், கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ந நத்தியானுக தூக்கி அஜாரிட்டியை தூக்கி ஓவர் ரைடு பண்ணிகிட்டு இருக்கான். அவன் ஒரு எண்ணூறு பிரிசனர்களை நான் விடுறேன், இது இந்த ஐக்கிய நாடுகள் சபையினுடைய தீர்மானத்தின் விளைவல்ல, வாங்குகிற அடியின் விளைவு, எண்ணூறு பேரை நான் விடுறேன், ஒரு டாப் லிஸ்டில் இருக்கிறவரை நீங்கள் கொஞ்சம் அடியை தாத்துக்கிடுங்கிறது அதனுடைய உட்கருத்து. இப்படி நேற்று வந்த ஒரு தீர்மானம் எந்த புண்ணியமும் இல்லை. இதுக்கடையில் இஸ்ரேலுக்கும் ஹமா அமெரிக்காவுக்கும் சண்டை, அமெரிக்கா காலை வாரி விட்டது, அதனால் நான் வாஷிங்டனுக்கு போக மாட்டேன். எதுக்குடா வாஷிங்டன் போகிறீங்க? எழுபத்தஞ்சில் எழுபத்தஞ்சு வருஷம் எண்பது வருஷம் உங்களை ப உருவாக்கினது பிரிட்டிஷ் மேண்டேட்டுன்னு சொல்லக்கூடிய இந்த பாலஸ்தீன் ஆங்கில நாட்டினுடைய ஆதிக்கத்தின் கீழ் இருக்கும்போது ஒன்றாவது ரெண்டாவது உலக போரின் போது உங்க கையில தந்து உங்களை உருவாக்கினான், உங்களுக்கு ஆயுதம் தந்தான், உங்களுக்கு பணத்தை தந்தான். எண்பது வருஷமா அவங்கால தானடா விழுந்துட்டு இருக்கியா? அதுதான் வந்தேரிகள்ல கொஞ்சம் விவரமானவன் சொல்றான். நம்ம யூதர்கள் இங்க வந்தா நிம்மதியா வாழலாம்னு சொன்னவங்க நம்ம இப்போ இன்னைக்கும் அமெரிக்காவினுடைய ஆயுதங்களையும் பணத்தையும் பலத்தையும் பாதுகாப்பையும் பெற்றுத்தான் வாழ வேண்டும் என்றால் இது என்னடா வாழ்க்கை நமக்கு? ஒரு எண்பது வருஷமா ஒரு இண்டிபெண்ட் இஸ்ரேலை வந்து நீங்க பாதுகாக்க முடியல. இன்னைக்கு தொண்ணூத்தொன்பது பர்சன்ட் ஆயுதங்கள் நீங்க யூஸ் பண்றது அமெரிக்காவினுடையதும் ஜெர்மனியுடையதுங்கிறத நேற்று உங்க பத்திரிகையே சொல்லிருக்கு. இதுல இன்னொரு வேடிக்கை என்ன தெரியுமா? இவன் காசா பகுதியில் போட்ட நாலாயிரத்தி ஐநூறு குண்டுகளில் மூவாயிரம் வெடிக்கலையாம். இப்போ ஆயிரத்தி ஐநூறு வெடிச்சதுலேயே முப்பத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி மூணு பேர் நேற்று வரைக்கும் மவுத்து, எழுபத்தி நாலாயிரத்தி தொண்ணூற்றி நாலு பேர் காயம். முழுசும் வெடிச்சிருந்தா மொத்த காசாவும் வெடிச்சிருக்கும் போல தெரியுது. ஆக இவனுடைய இது அதை வந்து சிலர் சொல்வது போல இனிமே அந்த குண்டுகளெல்லாம் சரி எடுத்து சரி பண்ணி எடுத்து ஹமாஸ் வந்து இஸ்ரேலுக்கு மேலே போட்டால் கண்டிப்பாக வெடிக்கும் அப்படின்னு ஒரு இதை சொல்லிட்டு இருக்காங்க. அது மாதிரி சகோதரர்களே, அப்போ இந்த சீஸ்ஃபயரை பற்றி பேச்சு அது பேசி அது இங்கே இவன் எடுத்தான் அவன் எடுத்தான்னு இது வரைக்கும் இஸ்ரேலு எப்படா போர் நிறுத்த இதை வந்து அல்லது ஐக்கிய நாடுகள் சபையினுடைய தீர்மானங்களை ஏற்றுக்கிட்டு இருக்கான், போடான்னு தூக்கி வெளியே போட்டுக்கிட்டு இருக்கான். இப்போவும் இந்த பன்னெண்டு நாள் சீஸ்ஃபயரும் இஸ்ரேலில் ஏதோ அவங்களுக்கு ஏற்பட்ட தயக்கங்கள். இப்போ இஸ்ரேலுடைய அமைச்சர், செக்யூரிட்டி அமைச்சர் ஒருத்தன் அந்த போ போர் பாதுகாப்பு இருந்தால் ரிசைன் பண்ணிட்டான். நான் இதுக்கு பொறுப்பெடுக்க முடியாது, இது தோத்துக்கிட்டு இருக்கியே அப்படின்னு. அதை லாப்பிடுங்கிற அவனோட எதிர்கட்சி தலைவர் சொல்லியிருக்கான், இதாண்டா உன்னுடைய அமைச்சரவையினுடைய முதல் அழிவு என்று சொல்லியிருக்கிறான். அது ஒன்றும் பெரிய இதாக நம்ம பீத்திக்கிட தேவையில்லை. இவன் வாங்குற அடிதான் இப்போ அவனை வந்து ஏதோ அமெரிக்கா ஒரு பன்னெண்டு நாள் கேப்பு அல்ல பன்னெண்டாவது பதிமூணு நாள் கேப்பை பிடிச்சிக்கிட்டு இஸ்ரேலை இன்னும் பலப்படுத்தலாம் என்று சொல்லி, ஏன்னா பெர்மனண்ட்டு சீஸ்ஃபயர்னு சொல்லக்கூடிய வார்த்தையை அமெரிக்கா சொல்லி தான் எடுத்திருக்கேன். அப்போ அமெரிக்கான் கையில் தான் இருக்குது. அதனால் இந்த யூஎன்ஏ, யூஎன்எஸ்சி, யுனெஸ்கோ, அதுக்கு அடுத்தால இந்த ஐஏஇஏ, இதெல்லாம் இந்த சர்வதேச நிறுவனங்கள்லாம் இதாச்சு. ஒரு கேள்வி கேட்பேன், இன்டர்நேஷ்னல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ் கொடுத்த தீர்ப்பு என்னாச்சு? ஒரு கோர்ட்டு கொடுத்த தீர்ப்பு என்னாச்சு? ஒரு மண்ணாங்கட்டே இல்லை. அவன் அதுக்கு பிறகு அந்த இன்டர்நேஷ்னல் கோர்ட்டை ஹமாஸோட ஏஜென்ட்டுங்கிறான், ஐக்கிய நாடுகள் சபையில் உள்ள எவனும் இஸ்ரேலுக்கு வரக்கூடாதுங்கிறான், இஸ்ரேல் எந்த ஆய்வையும் இஸ்ரேலுக்குள்ளால ஐக்கிய நாடுகள் சபையினுடைய எதுவும் வந்து ஆய்வு நடத்தக்கூடாதுங்கிறான். அதே மாதிரி உருவாவை ஃபங்க்ஷன் பண்ண விட மாட்டேங்கிறான். அவங்க முப்பதாயிரம் தொழிலாளர்கள் அங்கே உணவுப் பொருட்களை வழங்குவதற்கு தயாராக இருக்கிறார்கள் என்று சொல்லுகிறார்கள். அதில் பதினஞ்சு இருபது பேரை கொலை செய்திருக்கானே தவிர, கொஞ்சம் பேரை அரெஸ்ட் பண்ணியிருக்கானே தவிர, கடைசியில் அவங்க கூட ஒரு பழியை போட்டான். அவங்க தான் அக்டோபர் செவனுக்கு காரணமாக இருந்தவர்களில் ஒருவர்னு. அதுக்கு பிறகு அவனே பல நிறுவனங்களும் அதுக்கும் அவங்களுக்கும் சம்பந்தம் கிடையாதுங்கிறத தெளிவுபடுத்தினாங்க. இப்படி எல்லா தகுடு தத்தங்களையும் ஒன்றாக செய்து கொண்டு இருக்கிறார்கள். அவர்களை வந்து அவர்களுக்கு புரிகிற மொழியில் போராளிகள் இப்போ பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த நிர் டெஃபோன் என்பவர் நேற்று இன்னொரு அறிக்கை விட்டிருக்காரு. அறுநூறு இஸ்ரேலிய இராணுவத்தினர் எங்கன்னே தெரியல அப்படின்னு ஒன்று சொல்லியிருக்கார். அதாவது நம்ம அவர்கள் அழிந்து விட்டார்கள் என்ற தோரணையில் தான் அவர் சொல்லியிருக்கிறார். அடுத்து ஷபாக்குங்கிற ஒரு உளவுத்துறை, அங்கே உள்ள இன்டர்னல் உளவுத்துறை, அங்கே உள்ள IS மாதிரி சொல்லலாம். அது என்ன சொல்லியிருக்குன்னா, நம்ம வந்து நாங்கள் பண்ண ஆய்வில் நாங்கள் எடுத்த உளவுகளில் என்ன தெரிகிறது என்று சொன்னால், இந்த ஹாஸ்டேஜஸ்ன்னு சொல்லக்கூடிய அழைத்து செல்லப்பட்டவர்கள் ஒருத்தரை கூட நாம் மீட்பதற்கான சக்தி நமக்கு இல்லை. We do not have enough means to rescue captives. நமக்கு போதுமான அளவுக்கு சக்தி இல்லை என்று அந்த உளவுத்துறையை அறிக்கை விட்டுருக்கு. அந்த இப்போ நீங்கள் இந்த செய்தியையும் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய தீர்மானத்தையும் வச்சு பாருங்க. இந்த செய்தி என்ன சொல்லுதுன்னா, இஸ்ரேலு இன்னும் ஒரு பத்து வருஷத்துக்கு சண்டை போட்டாலும் அங்கே இருக்கக்கூடிய அழைத்து செல்லப்பட்டவர்கள், அதாவது ஹாஸ்டேஜஸ், பிணை கைதி என்று சிலர் சொல்வார்கள், ஹாஸ்டேஜஸை கொண்டு வரக்கூடிய எந்த யோக்கியதையும் அவனுக்கு இல்லை. ஆனால் இந்த தீர்மானத்தில் ஒரு பகுதி என்னது, ஹாஸ்டேஜஸை விட்டுறணும், போர் நிறுத்தம் ரமலான் வரைக்கும். எவ்வளோ வஞ்சகமான தீர்மானம் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். இது அமெரிக்கா கொண்டு வந்துட்டு வீட்டோ போடாம இஸ்ரேலுக்கு உதவி செய்கிற தீர்மானமா இல்லையா? ஆனால் அவர்கள் கேட்கிற, அவங்க சொல்லிட்டாங்க எல்லா ஹாஸ்டேஜையும் விட்டுருவேன், ஏழாயிரம் இஸ்ரேலில் இருக்கக்கூடிய கைதிகளை விடணும்னு. அந்த கைதிகளை விடுறதை பற்றி பேச்சு இல்லாத ஒரு தீர்மானம் தான் அது. அதுவும் பன்னெண்டு நாளைக்குள்ளால எல்லாரையும் ரிலீஸ் பண்ணிடணும். அது ஆயுதங்களாலும் ஆள் பலத்தாலும் படைபலத்தாலும் பாம்பு போடுறோட பலத்தாலும் சாதிக்க முடியாது. மிக எளிதாக ஒரு தீர்மானத்தின் வழியாக சாதித்து விடலாம் என்று நினைக்கிறார்கள். அது நிச்சயமாக நடக்காது. யஹ்யா சின்வார் அது கிளீனாக சொல்லிட்டார், நாங்கள் கொடுத்த அந்த நாற்பத்தஞ்சு நாள் நாற்பத்தஞ்சு நாள் நாற்பத்தஞ்சு நாள் திட்டத்தில் உறுதியாக இருக்கிறோம், வேறு எதையும் நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். இப்படி குறைந்தபட்சம் ஒரு தீர்மானம் வருவதற்கு காரணமாக இருந்தவர்களுக்கு நன்றி சொல்லுகிறோம். ஆனால் இந்த தீர்மானம் நம்மளுடைய அனாலிசிஸில் இவர்களுக்கு எந்த உதவியும் செய்வதில்லை. அது இஸ்ரேலுக்கு தான் உதவி செய்கிறது. அது இவ்வளவு நாள் நூற்றி எழுபத்தோரு நாளாக சண்டை போட்டு கானியூனியன்ஸ் எல்லாம் நாசம் பண்ணிக்கிட்டு அவர்களால் சாதிக்க முடியாது. ஒரு ஐக்கிய நாடுகளுடைய தீர்மானம் ஈஸியாக சாதிக்க முனைகிறது. அதுதான் உண்மை. அடுத்து ஹிஸ்புல்லா நேற்று ஆறு இடங்களை உக்கிரகமாக தாக்கியிருக்காங்க. பல இஸ்ரேலிய இராணுவத்தினுடைய பில்டிங்கை தகர்த்திருக்காங்க. அதில் முக்கியமாக க சொல்ல வேண்டியது மோத்துலா என்ற இடத்தில் அவர்கள் அளித்த இஸ்ரேலிய இராணுவத்தினுடைய ஹெட் குவார்ட்டர்ஸ் ஒரு அறுபது பேர் குறையாம போய் சேர்ந்திருக்காங்க. அடுத்தது லிமன் பிரிகேட்ஸோடைய லிமன் பிரிகேட்ஸோடைய ஹெட் குவார்ட்டர்ஸ் இன் அப்பர் கலீலி. அவங்க இப்போ ட்ரூப்ஸ் வந்து ஒன்று ரெண்டு எல்லாம் தாக்குறது இல்லை, மொத்தமாக எங்கே கிடைக்கிறானோ அங்கே தாக்குறாங்க. அவ்வளோ வசதி இருக்குது, அவ்வளோ ராக்கெட் இருக்குது, அவ்வளோவா அங்கே டிஃபென்ஸ்லெஸ்ஸாக இருக்குது. இவன் நானுங்க ஆறெண்ணம் வந்து இல்லை மூணு எண்ணத்தை பிடிச்சேன் ரெண்டெண்ணத்தை விட்டேன்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கான். அதெல்லாம் தாண்டி அவர்கள் தாக்குதலை நடத்திக்கிட்டு இருக்கிறார்கள். அடுத்தால எலக்ட்ரிசிட்டி இல்லை, இன்னும் ஆறு வாரத்துக்கு எலக்ட்ரிசிட்டியே வராது. எங்கே? நார்தர்ன் இஸ்ரேலில் என்ன அறிவித்து விட்டது? ஆனால் அறிவித்து விட்டார்கள். எலக்ட்ரிசிட்டி ஸ்டாஃபை போய் இந்த உடஞ்சி போன இதையெல்லாம் நீ சரி பண்ணுன்னு சொன்னால் போக முடியலங்க, ஒரே ராக்கெட்டாக வந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறான். அதனால் எலக்ட்ரிசிட்டி இல்லாத ஏரியா உன்னுடைய இது நீண்டு போய்கிட்டே இருக்கிறது. அடுத்தது அவர்கள் அல் ஜெய்கத் என்ற சியோனிஸ்டோடைய பேஸ் அடிச்சிருக்காங்க. அல் தைக்கத்துங்கிற இடத்துல அவங்களோட பேஸ் அடிச்சிருக்காங்க. அதுதான் நேற்று இஸ்ரேலிய ஊடகங்களில் பெருசாக பேசப்படுது. நிறைய பேரை கொன்னுட்டான், நிறைய பேரை கொன்னுட்டான்னு எண்ணிக்கை சொல்ல மாட்டேங்கிறானோ. ஏன்னா எண்ணிக்கை சொன்னால் இப்போ தண்டனை அங்கே இஸ்ரேலில். ஆனாலும் சில பத்திரிகைகள் இப்போ அந்த அவருடைய நீர் திஃபோத்தோருடைய அறுநூறு பேரை காணல அல்லது இறந்து விட்டார்கள் என்ற அறிக்கைகளை போடத்தான் செய்யுது அந்த பத்திரிகைகளும். அடுத்தது சிஃபா ஃபார்ம்ஸில் அட்டாக் பண்ணியிருக்காங்க. அப்பர் கலியில் அவங்க வெஸ்டர்ன் கலியில் அவங்க எப்போவுமே தாக்குறது தான், அதையும் தாக்கியிருக்காங்க. நேற்று அப்பர் கலியில் இருந்த அவங்களோட லிமன் பிரிகேட்ஸோட ஹெட் குவார்ட்டர்ஸை தாக்கி அழிச்சிருக்காங்க. அதே மாதிரி அல் ரிஹாப் இல்லை ஒரு பெரிய தாக்குதலை நடத்தியிருக்காங்க. இந்த தாக்குதலெல்லாம் சும்மா போகல. அதே மாதிரி அல் மாரிஜ், ஹாபி மாரோன்ங்கிற இடங்களெல்லாம் சுத்தமாக அழிச்சிருக்காங்க. இது சும்மா போகல. நத்தியானுகு அமெரிக்காவுக்கு வரமாட்டேன்னு உட்காந்துக்கிட்டு இங்கே என்ன செய்கிறான்னா அறுபதாயிரம் பேரை நார்தன் இஸ்ரேலில் இருந்து அதை லெபனானுடைய பார்டர்ல இருந்து காலி பண்ணுங்கன்றான். அதோட இவனை நாலு தாக்குதல் நடத்தியிருக்கான். அதில் ஒரு காரில் போன, அதாவது இந்த ஹிஸ்புல்லா ஃபைட்டர்ஸுக்கு உணவு கொண்டு போன ஒரு காரை தாக்கியிருக்கான். அதில் காரை ஓட்டிகிட்டு இருந்தவர் ஷஹீதாயிருக்காரு. அதே போல் இன்னும் மூணு ஹிஸ்புல்லா போராளிகள் ஷஹீதானாங்கன்னு ஹிஸ்புல்லாவே அறிக்கை விட்டு நேற்று பெரிய அளவில் அடக்கத்தை நடத்தியிருக்கிறார்கள். ஹிஸ்புல்லா எப்போவுமே அவங்க தாக்குறதை மட்டும் சொல்லலை, தங்கள் மீது நடக்கக்கூடிய தாக்குதலையும் தங்களில் அதில் எத்தனை பேர் வந்து ஷஹீதாகிறங்கிறதையும் சொல்லுது. அடுத்தது கோலான் ஹைட்ஸை சிரியா, ஈராக்கு, ஹவுத்திஸு, நம்மளுடைய ஹிஸ்புல்லா இவ்வளோ தாக்கியிருக்கு. என்ன எழுதுறாங்கன்னா இராணுவ நோக்கர்கள், கோலான் ஹைட்ஸை சிரியாவிலிருந்து பறிபோன ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தேழு போரில் பறிபோன கோலான் ஹைட்ஸை இந்த தாக்குதல்களில் ஒருவேளை மீட்க முடியும். அப்படி மீட்க முடிந்தால் இது மிகப்பெரியதொரு வெற்றியாக கருதப்படும். ஏன்னா அவங்க அறுபத்தேழுல இருந்து இன்னைக்கு வரைக்கும், அதாவது ஐம்பத்தி ஆறு ஐம்பத்தேழு வருஷமா இவங்களால மீட்க முடியாததை இந்த போராளிகள் குழு மிக எளிதாக மீட்டிருக்கிறார்கள் என்று ஒரு வரலாறு படைக்கப்படும் என்று சொல்லுகிறார்கள். ஆக இப்படி எந்த பக்கம் திரும்பினாலும் ஒரு வரலாறாகத்தான் இது நடந்து கொண்டு இருக்கிறது. இப்போ நார்தன் இஸ்- இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் எல்லாம்னு சொல்லிட்டான். அது போச்சு, அது இனிமே ஹிஸ்புல்லா கையில் தான் இருக்குது. ஏன்னா கலீலிக்கு உள்ளே வந்து ஹிஸ்புல்லா போராளிகள் சண்டை போடுறாங்க, அதில் யாரும் சகிதானதாக இல்லை. ஆனால் இவங்களை நிறைய பேரை அழிச்சிருக்காங்க. அப்போ காசா பகுதியில் வந்து நாலு இடங்களை யார் கைப்பற்றிட்டா? போராளிகள் குழு கைப்பற்றி விட்டார்களோ உறுதி செய்யப்படலை. ஏன்னா அங்கிருந்து நீ ஆட்களை எவாக்குவேட் பண்ண சொல்லியிருக்கேன். அதே மாதிரி காசா என்கிளேவ் முதல்ல போனாங்களா இருபது கிலோமீட்டர் உள்ள, அதிலிருந்து இருபத்தி நாலு கிலோமீட்டர் வரைக்கும் இப்போ அவங்க பிடியில் இருக்கதா சொல்கிறாங்க. அப்படி இருந்தால் காசாவே கொஞ்சம் விரிவடைந்து இருக்கிறது என்று தான் பொருள். இதற்காக அவர்கள் தந்த விலை மிக பெரிது. முப்பத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி மூணு பேரை அவர்கள் தந்திருக்காங்க. அந்த ரபிள்ஸ் அங்கே இங்கே மீட்கப்படாத இது வந்து ஏழாயிரம் எப்பவும் அதை சொல்லிக்கிட்டே இருக்காங்க காணவில்லை என்று. அவர்கள் இறந்ததாகத்தான் இந்த பெரிய விலையை தந்து காசா பெரிதாக்கப்பட்டிருக்கிறது. லெபனான் இழந்த பகுதிகளை மீட்கிறது, சிரியா இழந்த ஒரு பகுதியை அதுவும் மீட்கிறது என்ற நிலையில் இந்த யுத்தம் முன்னேறி கொண்டிருக்கிறது. இப்போ நீங்கள் ஒரு முடிவு வரலாம், இந்த சீஸ்ஃபயர் யாருக்கு லாபம், போர் நிறுத்தம் யாருக்கு லாபம்? நேற்றும் ரஃபால பதினோரு பணம் விழுந்துருக்கு, ஒன்றும் ரஃபாவுக்கு போகாம இல்லை. போராளிகளுக்குள்ளே அங்கே போனால் தான் இவன் பணத்தை எண்ண முடியும். அது வேறு விவகாரம். இந்த போர் நிறுத்தம் இந்த நிலையில் எப்படி இருக்கிறது என்று சொன்னால் போராளிகள் குழுக்கு பாதகமாக தான் இருக்க முடியும். அவர்கள் இந்த போரை தொடுத்து நடத்தினால் இஸ்ரேலினுடைய பல பகுதிகளையும் பிடிக்கலாம். அவர்கள் ஒரு நிரந்தரமான பாலஸ்தீன ஸ்டேட்டை உருவாக்கலாம். ஹமா இந்த இஸ்ரேலை பயத்திலே வச்சுக்கிட்டு இருக்கலாம். உன்னோட அதிகமான டெக்னாலஜி, உன்னோட அதிகமான ஆயுதம், உன்னோட அதிகமான தாக்குதல் யுக்திகள் எங்களிடம் தயாராக இருக்கிறது என்று இணைந்திருங்கள். இன்ஷா அல்லாஹ் எல்லாத்தையும் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.